ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திலீப். இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் MCBக்கும் RCCBக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம ஐசோலேட்டருக்கும் MCBக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோம். பார்க்காதவங்க போய் அந்த வீடியோ பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்சிபியோட ஃபுல் ஃபார்ம் வந்து மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கரு. ஆர்சிசிபியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா residual current circuit breaker. MCB வந்து எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸை ப்ரொடெக்ட் பண்ணும். RCCB ஹியூமனை ப்ரொடெக்ட் பண்ணும். ஹியூமனை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுன்னு வாங்க பார்க்கலாம். RCCB எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிள் ஃபேஸ் சப்ளையில் ஒரு டபுள் போல் RCCB connect பண்ணுறீங்க. லோடு சைடு ஒரு 5 ஆம்ஸ் லோடு உள்ள ஒரு லோடு கனெக்ட் பண்ணுறீங்க. அப்போ ஆன் பண்ணும்போது லோடை ஃபேஸில் 5 ஆம்ஸு போகும். அதுமாதிரி ரிட்டர்னில் நியூட்ரலில் வந்து 5 ஆம்ஸ் வந்துகிட்ருக்கும். ஃபேஸில் 5 ஆம்ஸ் போகும், ரிட்டர்னில் நியூட்ரலில் 5 ஆம்ஸ் வந்துகிட்ருக்கும். இது கரெக்டாக வந்துகிட்ருக்க வரைக்கும் RCCB கரெக்டாக ஒர்க் ஆகிட்ருக்கும். ஏதாவது லீக்கேஜ் ஆகி கரண்ட்டு வந்து எர்த் ஆகிடுச்சுன்னா நம்ம வர்ற ரிட்டர்ன் வர்ற கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிடும். அதனால் வந்து RCCB trip ஆகிடும். அதுபோல் தான் ஹியூமனை ப்ரொடெக்ட் பண்ணும். நம்ம ஃபேஸை வந்து டச் பண்ணும் போது நம்ம மூலிமா எர்த் ஆகி ரிட்டர்ன் போகிற கரண்ட்டு வந்து நியூட்ரலில் கம்மியாக போய்டும். அந்த டைமில் வந்து அது ட்ரிப் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 30 மில்லி ஆம்ஸ் உள்ள ஒரு RCCB use பண்ணும்போது 30 மில்லி ஆம்ஸ் கம்மியாக போனாலும் அது வந்து ட்ரிப் ஆகிடும். வித்தின் 20 மில்லி செகண்டில் ட்ரிப் ஆகிடும். உங்களுக்கு எர்த்து அந்த ஷாக் அடிக்கிற உணர்வு தெரிகிறதுக்கு முன்னாடியே அது வந்து ட்ரிப் ஆகிடும். இதுதான் RCCB work ஆகிற விதம். எம்சிபியில் ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ட் பண்ணோம். ஷார்ட் சர்க்யூட் அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ் சப்ளையில் ஃபேஸு நியூட்ரலும் டச் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது பேர் ஷார்ட் சர்க்யூட்டு. அந்த டைமில் வந்து MCB trip ஆகிடும். அதுக்கு அடுத்தது ஓவர்லோடு ப்ரொடெக்ஷனு. நீங்கள் ஒரு 10 ஆம்ஸ் உள்ள ஒரு லோடு வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் 10 ஆம்ஸ் MCB use பண்ணுறீங்க, 10 ஆம்ஸ் லோடு கனெக்ட் பண்ணுறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா MCB நார்மலாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஏதாவது ஃபால்ட் ஏற்பட்டு 10 ஆம்ஸ்க்கு மேலே அந்த லோடு எடுத்தது அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் MCB trip ஆகிடும்.
இல்லைனா 10 ஆம்ஸ் தாங்குற போல் தான் நீங்கள் வந்து ஒயர் போட்டிருக்கீங்க. நீங்கள் தெரியாமல வேறு யாராச்சும் வந்து அதில் எக்ஸ்ட்ரா லோடு ஆட் பண்ணிட்டாங்களோ அந்த ஒயர் தாங்காத போய்டும். அதனால் வந்து 10 ஆம்ஸ் MCB கரெக்டாக நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லோடு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் கூட நீங்கள் உங்களுக்கு அந்த MCB trip ஆகிடும். RCCB leakage கரண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணும். எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு கிரைண்டர் எடுத்துப்போம். கிரைண்டருக்கு வந்து ஒரு சிங்கிள் ஃபேஸ் சப்ளை கொடுப்போம். அது இண்டக்டிவ் லோடுங்கிறதுனால வந்து லீக்கேஜ் கரண்ட்டு அதில் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. பாடி மூலிமா வந்து லீக்கேஜ் கரண்ட் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நம்ம வந்து எர்த்திங் சிஸ்டம் பண்ணதுனால எர்த்திங் வந்து மூலிமா அது வந்து ஃபால்ட் கரண்ட் வந்து எர்த்திங் போய்டும். அப்போ போகிற ஃபேஸ் வந்து ரிட்டன் வந்து அதே அளவு வராது. ஃபேஸில் போகிற கரண்ட்டு அதே கரண்ட்டு ரிட்டன் வராது. ஏன்னா ஃபால்ட் கரண்ட் ஆகிடுச்சு. ஃபால்ட் மூலிமா நம்ம வந்து எர்த்திங் பண்ணிட்டோம். அதனால் ரிட்டன் வந்து அதே கரண்ட் வந்து நியூட்ரலில் வராத காரணத்தினால வந்து RCCB trip ஆகிடும். கிரைண்டரில் உள்ள லீக்கேஜ் ஃபால்ட்டை நீங்கள் சரி செய்யாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்யூட்டை ஆன் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் ஆன் பண்ணினீங்கன்னா RCCB trip ஆகிட்டே தான் இருக்கும். அதை முழுசாக சரி செய்துட்டு தான் நீங்கள் வந்து RCCB on பண்ண முடியும்.
இந்த RCCB வராததுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹியூமன் ப்ரொடக்ட்டுக்கு நம்ம வந்து எர்த்திங் சிஸ்டம் தான் பயன்படுத்தியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹியூமன் ப்ரொடக்ட் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ட்டை நம்ம ரெக்டிஃபைடு பண்ணாமலே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபால்ட் கரண்ட்டு மூலிமா நம்மளுக்கு இபியில் மீட்டரில் இதுக்கு கரண்ட்டு பில்லு அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. RCCB use பண்ணும்போது அந்த ஃபால்ட்டை ரெக்டிஃபைட் பண்ணாமல் அதை அந்த சர்க்கியூட்டை ஆன் பண்ண முடியாது. அப்படி ஆன் பண்ணாலும் அது ஆன் ஆகாது, ட்ரிப் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி பில்லு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
MCB வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுபோல் RCCBயும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். MCBயில் டெஸ்ட் பட்டனு இருக்காது. RCCBயில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பட்டனு இருக்கும். அந்த டெஸ்ட் பட்டனை மந்த்லி ஒன் டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அது ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தணும். ப்ரெஸ் பட்டனை நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து ட்ரிப் ஆகணும். அது ட்ரிப் ஆனிச்சுன்னா நீங்கள் RCCB நல்ல முறையில் இருக்குன்னு அர்த்தம். இது மந்த்லி ஒன் டைமு நீங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து MCB single pole, double pole, 3 pole, 4 போலில் மார்க்கெட்டில் கிடைக்கும். RCCBயில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் போல், 4 போலில் தான் மார்க்கெட்டில் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஆம்ஸ் ரேட்டிங் பார்த்திங்கன்னா 6 ஆம்ஸ்லேருந்து 125 ஆம்ஸ் வரைக்கும் MCBயில் மார்க்கெட்டில் கிடைக்கிது. RCCB வந்து பார்த்திங்கன்னா 16 ஆம்ஸ்லேருந்து 125 ஆம்ஸ் வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கிது. RCCBயில் அந்த ட்ரிப்பிங் மில்லி ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30 milli amps, 100 milli amps, 300 milli amps வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கிது. MCB வந்து பார்த்திங்கன்னா low cost compare to RCCB. RCCB compare பண்ணும்போது MCB low cost. RCCB வந்து high cost compare to MCB. MCB compare பண்ணும்போது RCCB cost வந்து கொஞ்சம் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.